ஆனால் சுத்தமான பதநீர்.
ஆமாம்,
அண்ணா வந்து பட்டம் பண்ணிக்கிறாங்க பதனிக்கு. பதனி இதான் பதனி.
நூறு செம்பு அடிக்க வேண்டியதானே?
இல்லைண்ணா வீட்லேயே சாப்பிட்டு வந்தாச்சு.
போதும். சரி சரி.
இல்லை ஃபுல்லாக பணம் தோட்டத்துக்கு வந்தாங்க. இப்போ நம்ம வந்து பதநீர் சாப்பிட வந்துருக்கிறாங்க. காலையிலேயே வந்துட்டோம். இயர்லி மார்னிங் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். பார்த்தீங்களா, நம்ம பணம் தோப்புக்குள்ளே தான் நம்ம உட்காந்துக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு கால் மணி நேரம் ஆகும்னால நம்ம வந்து வெயிட் பண்ணி இருக்கிறோம் பதனிக்காக. நம்ம வந்து இது சுத்தமான ஒரு பதநீர் தான், அதோடைய கல் கிடையாது. இங்கே கல் குடிக்கிற மாதிரி வர மாதிரி அந்த எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணத்தை மறந்துடுங்க, கல்லெல்லாம் கிடைக்காது. இங்கே வந்து சுத்தமான பதநீர். இந்த பதநீர் எடுத்து வந்து சேல்ஸ் போக மிச்சத்தை வந்து கருப்பட்டிக்கு வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிருவாப்புல. காய்ச்சி அதை வந்து ஒரு கருப்பட்டியாக உருவாக்கி அது கருப்பட்டியாக வந்து கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு நானூற்றி ஐம்பது வரை ரேட்டு போகுது இன்றைக்கி உள்ள மார்க்கெட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும். நம்ம பதனிக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாக பனந்தோப்பு தான் பின்னாடி ஃபுல்லாக பனந்தோப்புக்குள்ளே தான் உட்காந்துக்கிறோம்.
சுண்ணாம்பு தடவுறாப்புல, சுண்ணாம்பு தடவி இந்த பாலை சீவி விடுறாரு.
இல்லைன்னா கிடக்க மாட்டாப்புல.
ஆமாம்மா, ஆனால் சுத்தமான பதநீர்.
ஆமாம், இங்கிட்டு பூரா தண்ணியை கலந்து வைப்பாங்க ராம்நாத்.
ஆமாம் ஆமாம்மா, தெரியுண்ணே. அங்கிட்டலாம் வந்து சுத்தமான பதநீர்லாம் கிடையாது.
ஆமாம்,
நொங்கு சீசனு எப்போண்ணே?
இந்த ஒரு பத்து நாளையில் வந்துடுண்ணா.
இன்னும் பத்து நாள் வந்துடும்.
ம்,
அண்ணன் வந்து பட்டம் பண்ணிக்கிறாங்க பதனிக்கு. கருப்பட்டி எப்போண்ணா வரும்?
இந்த வரேன், இன்னைக்கு சாயங்காலம் வந்தால் வாங்கிக்கலாம்.
சாயந்தரம் தான் வாங்கிக்கலாமா?
ஆ, இப்போ காய்ச்சி வா இல்லை பயணி.
ஆ சரி. சா சா சாயங்காலத்துக்குள்ளே ரெடி ஆயிருமா கருப்பட்டி?
ஆ,
எத்தனை மணிக்கு வந்தால் வாங்கலாம்?
ஒரு நாலு மணிக்கு வந்தால் வாங்கலாம். நாலு மணி அஞ்சு மணிக்கு கூட வாங்க.
ஆ எவ்வளோ கிலோ? எவ்வளோ?
நானூறுரூவாண்ணே.
நானூறு. ஏன் கொஞ்சம் ரேட்டு எதுவும் கம்மி பண்ண முடியாதா?
சரி சரி, கதை கூட வைக்கணும். வேறு கருப்பட்டி ஊற்றுனா அந்த அலுவா கருப்பட்டியெல்லாம் ஐநூறுரூவா கிலோ.
ஆ
தெளித்து கிழிச்சு ஊற்றுறதுனால வேலை வேலை சிரமம் தான் முக்காசு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ ம் ம் தாங்கண்ணா.
ம்,
ஓகே, இப்போ பதநீர் குடிக்க போகிறோம். பட்டை வாங்கியாச்சு. அண்ணனை சொல்லி தான் எடுக்கணும்.
ரெண்டு கையில பிடிக்கணும்.
இதை இதை பிடிங்க, நான் ஊற்றுறேன். ம் அப்படியே திருப்பி எடுங்க. ஆ தெரியுதா?
ஆ
பதனி இதான் பதனி. நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
ஆ
அது குடிச்சதோட இன்பமாக இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதான் ருசி.
இந்த பயணி மாதிரி எங்கேயும் வராதுல.
ம்
ஆ நூறு செம்பு அடிக்க வேண்டியதானே
இல்லைண்ணா, வீட்லேயே சாப்பிட்டு வந்தாச்சு.
போதும். சரி, ஓடிட்டு போட்டா கேமரா.
ம் நல்லா இருக்குது உண்மையிலேயே. பதநீர் சாப்பிட்டாச்சுங்க. ஆளுக்கு மரம் வருமா? அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு ஆளுக்கு. ஆ குடிக்க
ஆமாம், பத்து மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஆள் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ இல்லை.
ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வந்தால் தான், இல்லைன்னா இல்லை.
ஆ அது நொங்கு வந்து இந்த மாதிரி தான் சீசனு இப்போ.
ம் ஆமாம் ஆமாம், சீசன் இப்போ கூட மாட ஒவ்வொரு பனையில் கிடக்கு கிடக்குன்னு பத்து நாள் போயிடுச்சுன்னா நைமா பனையில் பூராம நொங்கு எல்லாம் ரெடியாக.
ம் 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 நண்பர்களே, நம்ம வந்து அண்ணா இங்கே வாங்க அண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் முருகேசன்.
முருகேசன். முருகேசன் அண்ணன் பணம் தோட்டத்தில் வந்து பதநீர் நம்ம குடிச்சிட்டு பதநீர் நம்ம வாங்கிட்டு போகிறோங்க. இந்த பதநீர் வந்து சென்னை வர போக போகுதுங்க. போனதோடு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இதை வந்து ரொம்ப கோல்டு ரூமில் எப்படின்னா ஐஸ் ஆகிற மாதிரி, ஐஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கிளம்புற டயத்தில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம், சென்னை கொண்டு போக போகிறோங்க. இந்த பதனி வந்து எங்கே நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சென்னை போகுது பதனி. எங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்காக வந்து நம்ம ஒரு ஆளுக்காக கொண்டு போகிறோம். ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
சரி சரி, நல்லது.
முருகேசன் அண்ணன் தான் வாங்கிட்டோம். முருகேசன் அண்ணனை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நம்ம முருகேசன் அண்ணன் நம்ம பனை தோட்டத்தில் தான் நிற்கிறோம். நம்ம வாங்கியாச்சு. வரக்கூடிய வந்து நொங்கு சீசன். சரி ஓகேண்ணே, முருகேசண்ணா வரேன், பார்ப்போம்.
ஆ அடுத்த மாதம் வரையில நொங்கு குடிச்சிடலாம், வெட்டி அள்ளிட்டு.
நொங்கு குடிச்சிடலாம்.
ஆமாம்.
ஓகேண்ணே, ஓகே, ரொம்ப சந்தோஷண்ணே.
ஆ சரி, நல்லது.
ஓகே, நம்ம கிளம்பியாச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
ஆ.